என்ன பண்ணியும் வெயிட் லாஸ் ஆகலையா? எப்படி ஒரு ப்ராப்பர் டயட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் இருக்கீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த வீடியோவில் நான் வந்து காலையில் நீங்கள் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிறது வரைக்கும் என்ன மாதிரி ரொட்டீன் ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரி டயட், எந்தெந்த ஃபுட்டை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இதை பார்த்துட்டு உங்கள் வெயிட் லாஸ் ஜேர்னியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். I am Doctor Jency, Ayurveda physician, Madurai Anna Nagar. Weight loss அப்படின்றது வேணால் கேட்கறதுக்கு வேணால் நமக்கு ஈஸியாக இருக்கும், ஆனால் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ப்ராசஸ் தான். பட் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு நாலு வீக் இதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வெயிட்லேயுமே நல்ல சேஞ்சஸ் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போது டெய்லி மார்னிங் ரொட்டீன் வந்து எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, எந்திரிச்ச உடனே வந்துட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் வந்து லூக்வார்ம் வாட்டர், அதாவது லைட் சூடாக இருக்கிற மாதிரி தண்ணி வந்து நம்ம குடிக்கணும். ஃபாஸ்ட்டாக குடிக்காமல் சிப் பண்ணி சிப் பண்ணி குடிக்கணும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய விஷயம். தண்ணி குடிச்சிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேப் விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஏதாவது ஒரு யோகா இல்லைன்னா மெடிடேஷன் பண்ணணும். யோகாவில் பார்த்தோம் அப்படின்னா புஜங்காசனம் பண்ணலாம், சர்வாங்காசனம், சலபாசனம், இந்த மாதிரி நிறைய ஆசனாஸ் இருக்குது, எது வேணாலும் பண்ணலாம். இது பண்ண முடியாதவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். இது எதுவுமே முடியலை அப்படின்னாலுமே வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு ஏதாச்சும் ஒரு ஒர்க் அவுட்டு, ஏதாச்சும் ஒரு எக்ஸசைசஸ் பண்ணலாம். இல்லைன்னா பிரிஸ்காக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு வாக்கிங் போடலாம். நம்மளோட மெயின் கான்செப்டே என்ன அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப சொத சொதன்னு ஸ்வெட் ஆகணும். ஸ்வெட் ஆகுறது தான் நம்மளோட கான்செப்ட். ஸோ இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா உடனே போய் வேற எதுவும் பண்ணாமல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு ரிலாக்ஸ்டாக உட்காந்துடணும். அந்த டைமில் தண்ணி எதுவும் குடிக்க வேணாம். இப்போது ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரிலாக்ஸ் ஆகிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட வெயிட் லாஸ் ட்ரிங்க் அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லிக்காய், ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு துண்டு இஞ்சி, இந்த ரெண்டையும் வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு அதோட சாறு எக்ஸ்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கலாம். அது கூடவே என்ன அப்படின்னா அஸ்வகந்தா இலை இலையோட சாறு வேணும். அது இல்லை அப்படின்னா நமக்கு வந்து பவுடராக கிடைக்கும். அதை கூட அதில் வந்து ஒரு ஸ்பூன் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு two hundred M L of water mix பண்ணிட்டு இந்த ஜூஸை வந்து நம்ம எம்டி ஸ்டொமக்கில் குடிக்க போகிறோம். ஸோ இதில் இருக்க இந்த நெல்லிக்காவும் இஞ்சியும் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளோட மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணுது. அதே மாதிரி டைஜஷனை வந்துட்டு ப்ராப்பராக வச்சுக்குது. நம்மளோட இண்டஸ்ட்ரீன்ஸை வந்து ஆக்டிவாக வச்சுக்கிறதுனால நமக்கு வந்துட்டு எக்ஸஸாக ஃபுட் கிரேவிங்ஸை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுது. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை வந்து ப்ராப்பராக டைஜஸ்ட் பண்ணுது. ஸோ இதுவே வந்துட்டு ஒரு ப்ராப்பரான ஃபேட் லாஸுக்கு வந்துட்டு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. இப்போ வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஆயுர்வேத முறைப்படியே நம்ம வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது என்ன அப்படின்னா முளைக்கட்டிய பயிர்கள். அது வந்து நம்ம வீக்லி த்ரீ டேஸ் வந்து இந்த முளைக்கட்டிய பயிர்கள் எடுத்துக்கலாம். ஆல்டர்னேட்டிவ் டேஸில் வந்து என்ன அப்படின்னா தேங்காய், அரைமுடி தேங்காய், அப்புறமா வந்து ஏதாச்சும் ஒரு வகையான பழங்கள் எடுத்துக்கலாம். அப்போ வந்து நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து இங்கே வந்து ஃபினிஷ் ஆகும். இந்த முளைக்கட்டிய பயிர் எடுத்துக்கிறதுனால நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும், கேலரிஸுமே கம்மி, அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து தேவையான ப்ரோட்டீன்ஸ், மினரல் எல்லா விதமான நியூட்ரியன்ஸும் நமக்கு வந்து ப்ராப்பராக கிடைக்குது. ஸோ நம்ம வந்துட்டு ஒரு அரை வயிறு சாப்பிட்டாலுமே என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு டீஹைட்ரேட்டாக ஃபீல் பண்ண மாட்டோம், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்போம். இப்போது லஞ்சுக்கு வந்து என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சாதம் எடுத்துட்டு அதுக்கு ஏற்ற அளவுக்கு கூட்டு காய் வச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம அப்படி கிடையாது. அதிகமான அமௌண்ட்டில் ரைஸ் எடுத்துட்டு இந்த கூட்டுக்காயெல்லாம் லைட்டாக தொட்டுக்கிறதுக்காக வச்சுருப்போம். பட் அந்த மாதிரி இல்லாமல் அதுவுமே ஒயிட் ரைஸ் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வந்து ப்ரௌன் ரைஸு, இப்போ நிறைய பாரம்பரிய உணவுகள் இருக்குது. ஸோ அந்த அரிசி வகைகளில் செஞ்ச உணவாக எடுத்துட்டு கூடவே வந்து என்ன அப்படின்னா நம்ம பிளேட்டில் ப்ராப்பராக ஒரு ப்ரோட்டீன், குட் ஃபேட்டு, அதே மாதிரி ஃபைபர், இந்த மாதிரி இந்த நாலும் அடங்கின மாதிரி தான் நம்ம வந்து உணவு எடுத்துக்க போகிறோம். இப்போது நார்மலாக வந்துட்டு நம்மளோட பிளேட்டில் ஒன் கப் ரைஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னா ப்ரோட்டீனுக்காக நம்ம என்ன எடுக்கணும், சிக்கன் எடுத்துக்கலாம், இல்லைன்னா எக் ஒயிட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃபைபருக்காக ஏதாச்சும் ஒரு வகையான காய்கறிகள், வெஜிடபிள்ஸில் ஏதோ ஒரு கூட்டு பொரியல் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிறோம். அதே மாதிரி குட் ஃபேட்டுக்காக நெய் எடுத்துக்கலாம், அவகாடோ எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா நமக்கு வந்து தேங்காய் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்துட்டு நமக்கு குட் ஃபேட் வந்து அதிகமாகவே கிடைக்குது. அதே மாதிரி ப்ரோபயாட்டிக்ஸுக்காக நம்ம கேர்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான ஒரு டயட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு பேலன்ஸ்டாக இருக்கும், கேலரிஸுமே வந்துட்டு நமக்கு ப்ராப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி லஞ்ச் வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாம். இப்போது லஞ்ச் முடிச்சுட்டு எல்லாருக்கும் ஏதாச்சும் கிரேவிங்ஸ் இருக்கும், ஏதாச்சும் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. மிட் டைமில் வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஈவினிங் ஸ்நாக் மாதிரி நம்ம வந்து சன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா நட்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட்ஸு, நம்ம சீசனல் ஃப்ரூட்ஸு, நமக்கு அந்த சீசனில் எந்த ஃப்ரூட் ரொம்ப அவைலபிளாக இருக்கோ அந்த ஃப்ரூட்ஸ் வகைகளை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம். இப்போது டின்னருக்கு வந்து நம்ம என்ன வகையான உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போது வெஜிடபிள் சாலட்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா வெஜிடபிள் சூப்பு ரொம்ப லைட்டாக, இப்போ நம்ம நைட்டு தூங்க போகிற நேரம் ரொம்ப ஹெவியாக எடுத்துக்காமல் ஒரு லைட்டான ஃபுட்டோட முடிக்கிறது தான் பெட்டராக இருக்கும். ஸோ லைட்டான சூப் அந்த மாதிரி ஏதாச்சும் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்துட்டு ஸ்டீம்டு ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம், ஆவியில் வேக வச்ச மாதிரி ஏதாச்சும் ஒரு உணவுகள், இல்லைன்னா ஆவியில் வேக வைத்த காய்கறிகள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு டின்னரை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். இப்போ நான் சொன்ன இந்த டிப்ஸு ரெகுலராக டெய்லி ரொட்டீன் என்னென்ன சொன்னனோ இந்த மாதிரி சிம்பிளாக இந்த உங்கள் லைஃப் ஸ்டைலில் சேஞ்சஸ் பண்ணி இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது மூலமாக உங்களோட அந்த வெயிட் லாஸ் ஜேர்னியை வந்து நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக பண்ணலாம். ஸோ இதை வந்து ரெகுலராக பண்ணுறது மூலமாக நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அந்த கோலை வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம்.